Andhra Pradesh முன்னாள் முதல்வர் சந்திரபாபு நாயுடு குப்பம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். சந்திரபாபு நாயுடுவின் குடும்ப சொத்து மதிப்பு இரண்டாயிரத்து பத்தொன்பதில் அறுநூற்று அறுபத்தி எட்டு கோடி ரூபாயாக இருந்து தற்போது தொள்ளாயிரத்து முப்பத்து ஓரு கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பதில் அவரின் சொத்து மதிப்பு இருபது கோடியே நாற்பத்து மூன்று லட்சம் ரூபாயாகவும் அவரின் மனைவியின் சொத்து மதிப்பு அறுநூற்று நாற்பத்தி எட்டு கோடி ரூபாயாகவும் இருந்தன. தற்போது அவரின் சொத்து மதிப்பு முப்பத்து ஆறு கோடியே முப்பத்தைந்து லட்சம் ரூபாயாகவும் அவரின் மனைவியின் சொத்து மதிப்பு எண்ணூற்று தொன்னூற்றி ஐந்து கோடி ரூபாயாகவும் அதிகரித்துள்ளது. சந்திரபாபு நாயுடுவின் கடன் சுமை இரண்டாயிரத்து பத்தொன்பதில் ஐந்து கோடியே இருபத்தைந்து லட்சம் ரூபாயும் அவரின் மனைவியின் கடன் சுமை பத்து கோடியே ஏழு லட்சம் ரூபாயாகவும் இருந்தன. தற்போது சந்திரபாபு நாயுடுவின் கடன் சுமை மூன்று கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாயும் அவரின் மனைவியின் கடன் சுமை ஆறு கோடியே எண்பத்து மூன்று லட்சம் ரூபாயாகவும் குறைந்துள்ளன. அவரின் ஆண்டு வருவாய் இரண்டாயிரத்து பதினெட்டு பத்தொன்பதில் அறுபத்தி இரண்டு லட்சத்து பத்தாயிரம் ரூபாயாக இருந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் பதினெட்டு லட்சத்து முப்பத்தொன்பதாயிரம் ரூபாயாக குறைந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றில் வருமானம் பூஜ்ஜியமாக சரிந்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.